இந்த மகேசனா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்ண்ணே.
வியாபாரம் எப்படி இருக்கு? இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் சு இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தான்.
ஆ, எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
ஒரு பதினஞ்சு ஒன்று தான்.
பதினஞ்சு.
ஆமாம், ஆ வித்தாச்சு.
வியாபாரம் வித்துட்டா எப்படி? நல்ல உருப்படி ஒன்று கையில வச்சிருக்கீங்களா? ரெண்டு குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், இது வாங்கியிருக்கு வாங்கியிருக்கு வாங்கியிருக்கு. ஆமாம்,
இந்த குட்டி என்ன குட்டி? ரெண்டு குட்டி, கிடாய் ஒரு பொட்டை.
ஒரு கிடாய் ஒரு பொட்டை. ஆமாம்,
கிடா கரெக்டா கண்டுபிடிச்சாச்சு, வேலையை காட்டிட்டு. ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இருபத்தி மூணாயிரம் வாங்கியிருக்கு.
இருபத்தி மூணாயிரம்.
மூணாயிரம்.
இருபத்தி மூணாயிரம்னா என்ன கணக்குன்னு எனக்கு சொல்லுங்களேன்.
குட்டி பன்னெண்டாயிரம், ஆடு பதினோராயிரம்.
ரைட். அண்ணா, அது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
சரிண்ணா, இந்த ஆடு பதினேழாயிரம் ரூபாண்ணா.
அந்த ஆடு பதினேழு.
ஆமாம்,
ஆ, நல்ல பாலாடா இருக்க.
ஆடு இப்போ தான் ஏட்டு
ஈன் இருக்குன்னா ஒரு குட்டியா ரெண்டு குட்டியா?
ரெண்டு ஊட்டி ஓடுது, ஒரு ஊட்டி வித்துட்டாங்க.
ஓ, ரெண்டு குட்டி போட்டதுல ஒரு குட்டி வித்துட்டாங்க.
ஒரு ஊட்டியை வித்துட்டாங்க.
அது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
இது கிடா குட்டி.
கடா குட்டி மட்டும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஆமாம், அது ரெண்டு கிடா குட்டி போட்டால் தான் ஒரு ஊட்டி வித்துட்டாப்புல.
ரைட். பல்லு நல்லா இருக்கா? பல்லு ஆ,
வித்ததுக்கப்புறம் நாங்கள் ஆடு குட்டி வாங்கணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம்.
பதினேழு.
பதினேழு சொன்னது பத்தொம்பது ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு சொன்னாங்க? ஆ,
பத்தொம்பது ரூபா சொல்லி நாங்கள் பதினேழுக்கு நாங்கள் வாங்கிடுவோம்.
பதினேழுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த ஆட்டை சொல்லுங்க.
இது பதினாலு.
பதினாறு. சென்னையா இருக்கா?
ஆ சேனை மூணு மாதம் சேனை இருக்கும்.
எத்தனை மாசம் சென்னைன்னு சொன்னாங்க? மூணு மாசம். பல்லு
பல்லு சேர்ந்துருச்சு.
சேர்ந்துட்டு சேர்ந்துட்டுன்னா எத்தனை பல்லு?
ஐயா ஆறு பல்லு தான்.
பல்லு ஆறு பல்லு போட்டு
ஆறு பல்லு சேர்ந்துருக்கு. குச்சி எவ்வளோண்ணே?
நூற்றி இரநூத்தம்பது ரூபாண்ணே.
இல்லையாப்பா, இரநூத்தம்பதா?
ஆமாம், விலை ஒரே விலை தான், குறைக்கிறதெல்லாம் கிடையாது.
விலை குறைச்சது ஒரே விலை இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா ஆண்டுக்கு ஓலை பறிக்கிறக்காங்க.
இது இந்த ஆட்டுக்கு குலை பறிக்கிறேக்காண்டி.
பெட்டியில இருந்து வரோம்.
சிவந்திப்பட்டி. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? நிறைய வாங்கின மாதிரி இருக்கு.
இப்ப அஞ்சு குட்டி வாங்கியிருக்கோம்.
அஞ்சு. அஞ்சு கடா குட்டியா பொட்டை குட்டியா?
அஞ்சு கிடா குட்டி,
அஞ்சுமே கடா குட்டி. எல்லாமே ஒரு தரமான குட்டியெல்லாம் வாங்கியிருக்கீங்களே. ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசம் குட்டியா வாங்கியிருக்கீங்களே.
ஆறு மாசத்த குட்டியா வாங்கியிருக்கோம்.
ஆ, இதெல்லாம் ஜோ ஜோடி என்ன விலைக்கு வந்துச்சு? இல்லை மொத்தம் எவ்வளோ எஸ்டிமேட் போட்டு வந்தீங்க?
குட்டி ஒரு ஐம்பதாயிரத்துக்கு வாங்கலான்ட்டு வந்தோம்.
ஒரு ஐம்பதாயிரத்தை கணக்கு பண்ணி வந்தீங்க. ஓரளவு அமைஞ்சிட்டா எப்படி?
அமைஞ்சு
ஆ, இந்த மாதிரி கெடா குட்டிகளை போட்டு வளர்த்தா நமக்கு என்னமா பெனிஃபிட் இருக்கு?
ஒரு மூணு மாசமா நாலு மாசமா கழிச்சே வித்துக்கிடலாம்.
மூணு மாசம் நாலு மாசம் தான் வித்துக்கிட்டா நமக்கு எதுவும் ப்ராஃபிட் கிடைக்குமா?
ஏதோ ஒண்ணுக்கு ஒரு பாதி கிடைச்சாப்புல கிடைக்கும்.
தூத்துக்குடி நல்ல உருப்படிகளா பார்த்து வாங்கியிருக்கீங்களே.
ஆமாம்,
ரெண்டு குட்டி ஆடு. இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது பதினேழு ஐநூறு. குட்டி ஆடும், குட்டி ஆடும்.
பதினேழாயிரத்தி ஐநூறு. குட்டியும் ஆடும். ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ஒரு ஒரு பொட்டாடும் ஒரு கிடாவும்.
ஒரு கிடாவும் ஒரு பொட்டையும். ரைட்.
இது ஒரு இது தனியாக ஒரு மூணு ரூபா.
இது மூன்று ரூபாய்.
ஆமாம், மொத்தம் அஞ்சு ஏழு உருப்படி, ரெண்டு செம்பரி.
மொத்தம் எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க? ஏழு உருப்படி. ஐயோ, இது செம்மறி வேற வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
இதெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது மொத்தம் ஒம்பது ரூபா.
ரெண்டும் சேர்த்து ஒன்பதாயிரம்.
ஒம்பது ரூபா.
என்ன நிறைய உருப்படிகள் வாங்கிட்டு போறீங்களே, என்ன திட்டத்துல வாங்கிட்டு போறீங்க?
இது தம்பி வீட்டுக்கு, இது அண்ணன் வீட்டுக்கு.
ஓ, தம்பிக்கும் அண்ணனுக்குமா?
ஆமாம்,
இல்ல இந்த மாதிரி ஆடுகள் எல்லாம் வாங்கி வீட்டுக்கு வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
வளர்ப்புக்கு. ஆமாம், அது வளர்க்கணும் ரொம்ப நாள் ஒரு ஆசை.
இதெல்லாம் நமக்கு என்ன லாபம்? என்ன ஆ,
லாபம்னு இல்லை, அது ஒரு பொழுதுபோக்கும் ஒரு ஆசை.
ஒரு ஹாபிக்கு ஒரு செக் பண்ணி பார்க்கலாம்னு பாக்கீங்க, இதுல என்ன லாபம்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். லாபம்.
சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தையில வந்து இந்த வீட்டுக்காரங்க வாங்குறது எப்படி இருக்கு உங்களுக்கு அந்த அனுபவம்?
விலை கூட தான் கொஞ்சம் நிதானமாக பார்த்து வாங்கினோம்னா கொஞ்சம் சௌரியமாக வாங்கலாம் வாங்கலாம்.
வாங்கலாம். புளியம்போர் கலர் ரெண்டு குட்டி, ஆடு கப்பல் மாதிரி இருக்கு.
ரெண்டு குட்டி. ஆமாம் ஆமாம்.
சூப்பர். பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு பரவாயில்லாம இருக்குண்ணே.
பரவாயில்லாம இருக்கு. ரெண்டு குட்டி பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆ பரவாயில்லாம இருக்கு. கொட்டை குட்டி.
ரெண்டு பொட்டை குட்டி.
ஆமாம்
நல்ல உயரமான ஒரிஜினல் புளியம்பூர் குட்டி.
ஆமாம் ஆமாம்.
ரைட். என்ன விலையில கிடக்கு?
அதான் ப விற்க தான் கொண்டு வந்துருக்கு.
வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா? விற்க கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
என்ன விலையில சொல்றீங்க? நீங்க சொல்ற விலை பதினெட்டு சொல்றீங்க.
பதினெட்டு ரூபா சொல்லியிருக்கேன். ஆமாம்.
கேள்வி வச்சாங்களா? பக்கத்துல வந்திருக்கா வரலையா?
ஆ வந்துருக்கு. பதினஞ்சு ரூபாய் கட்டிருக்க.
பதினஞ்சு.
ஆமாம்
பதினஞ்சுன்னா ரொம்ப கீழே கிடக்கு. மூவாயிரம் ரூபாய் கிடக்க.
ஆமாம். ஆ வரணும்.
எவ்வளவு வந்தா கொடுக்கலாம்?
ஆ ஒரு பதினாயிரம் ரூபா கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
பதினாறு.
ஆமாம், கொடுத்துட வேண்டிய.
ஒரு ஆயிரம் கூட வந்தா கொடுத்துடலாம். பதினாறாயிரம்.
ஆமாம்.
எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்கக்கா?
மூணு
மூணு. ரெண்டு பெரிய ஆடு, ரெண்டு குட்டி.
நாலு.
இந்த ரெண்டு குட்டி எதுல உள்ளது?
இந்த ஆட்டுல
அதுல உள்ளது. ரெண்டு குட்டி என்ன குட்டிக்கா?
பொட்டை குட்டி ஒன்று, கிடா குட்டி.
பொட்டை ஒண்ணு கிடா ஒண்ணு. ஒரு ஒரு மாசம் இருக்கும்ண்ணே குட்டி போட்டு. பல்லு நல்லா இருக்கா?
ஆ
பல்லு நல்லா இருக்கா ஆட்டுக்கு? அதுக்கு குட்டி கிடையாதா?
இல்லை இல்லை.
அது சினையா இருக்கா? சரி ரைட். எவ்வளவுக்கா வாங்கியிருக்கீங்க? ரெண்டு குட்டி ஆடு எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க?
பதினாறு.
பதினாறாயிரம். ரெண்டு குட்டி ஆடு பதினாறாயிரம். அது பன்னெண்டு.
அது பன்னெண்டு.
பதினாறு பன்னெண்டு. எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி வீட்டுல ஆடுகள் வேற கிடக்கா? அதோட சேர்த்து எல்லாம் மேய்ச்சல் தான். இந்த மாதிரி ஆடு வளர்ப்பு லாபம் இருக்காக்கா? இவ்வளவு அமௌண்ட் போட்டிருக்கிறீங்க.
இப்போ நல்லா பார்த்தா லாபம் இருக்கத்தான் செய்யும்.
பன்னெண்டாயிரம். ஆடு சென்னையா இருக்கோ? சென்னையா இருக்கு. பன்னிரெண்டாயிரம். இது ஒன்று தான் வாங்கினீங்களா? எப்படி? ஒன்று தான். என்ன ஒன்று வாங்கியிருக்கீங்களே? அதுவும் சென்னையாடா.
வளர்ப்பு வளர்ப்பு
ஆ, வளர்ப்புக்குன்னா சின்ன குட்டியாக வாங்குவாங்க, பெருசாக வாங்கிட்டீங்களே.
ஆடுதே நாங்கள் வளர்ப்போம்.
ஆ, சல்குவார்பட்டி வியாபாரி.
ஆமாம்
குட்டிகள் ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்களா? எப்படி வாங்கி?
ஆமாம், ரெண்டு குட்டி வாங்கியிருக்கு.
ரெண்டு கடா குட்டி. என்ன விலைக்குன்னு அந்த செவலையை சொல்லுங்க, பார்வையா இருக்கு.
ரெண்டு கடா குட்டி. இந்த செவலை பதினோரு ரூபா கிரையம்.
பதினோராயிரம். இது
ஆமாம், இது பத்து ரூபா கிரையம்.
பத்து ரூபா. பதினொன்னு பத்து.
ஆமாம்,
எப்படிண்ணா இருக்கு இன்னைக்கு சந்தை? எப்படி இருக்கு?
சந்தை பரவாயில்ல, நல்ல ஒரு பிடிக்கு நல்ல விலையா இருக்கு.
ஆ, வியாபாரி சொல்லுங்க, வியாபாரி உங்க மனநிலையில இருந்து சொல்லுங்க.
எங்க மனநிலையில இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல. ரைட். குட்டிகள் வரத்திருக்கா? சம்சாரிகள் வாங்குறதுக்கு வராங்களா?
சம்சாரி வாங்குறதுக்கு வர்றாங்க, நிறைய வர்றாங்க.
ஆ
அதாவது எட்டாயிரம் சந்தைக்கு ஏகப்பட்ட பேர் வர்றாங்க.
சரி சரி,
இங்க தென் மாவட்டத்தில் எட்டாயிரம் தான் மெயின், நல்லா வர்றாங்க.
நல்லா வராங்கண்ணா. சரிண்ணா. லாஸ்டா நம்ம வண்டியை பத்தி போட்டிருந்தோம், எப்படி இருந்துச்சு?
வண்டி பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு.
ஆ, அண்ணா வண்டியை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த வண்டியை பத்தி போட்டிருந்தோம், நல்ல பாராட்டுகள் கிடைச்சது. ரொம்ப நன்றி.
ஆமா, உங்க யூடியூப்பை பார்த்து நிறைய பேர் எங்க சென்னையில இருந்தெல்லாம் வர்றாங்க குட்டி வாங்குறதுக்கு.
குட்டி வாங்குறதுக்கு பயனுள்ளதா இருக்காண்ணே?
உங்க யூடியூப்பை பார்த்து நல்ல பயனுள்ளதா இருக்கு. இந்த யூடியூப்பை வச்சு தான் இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ அதிகம் அதிகம் எல்லாம் மக்கள் அது எல்லாருமே செல்லு வச்சிருக்காங்களா, அப்ப அடிச்சு பாத்துறாங்க.
ம், அதிகம் மக்கள் மக்கள் இங்க வராங்க. ம்
இப்ப இந்த விலையில வாங்கலான்னு அவங்களுக்கே ஒரு ஒரு மைண்ட் வேலை செஞ்சிருது. அப்ப இந்த குட்டி இந்த விலையில வாங்கலாம் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு வந்துருது அவங்களுக்கே வந்து நல்ல யூஸ் ஆகுது.
ம் ம் நல்லா யூஸாக தான் இருக்கு.
அண்ணே அருப்புக்கோட்டையிலேருந்து வரண்ணே.
அருப்புக்கோட்டையிலிருந்து குட்டி வாங்க வந்தீங்களா, விற்பனை பண்ண வந்தீங்களா, எப்படி?
குட்டி விற்பனை பண்ண வந்தோண்ணே.
அப்ப வியாபாரியா எப்படி?
சம்சாரி தானே.
சம்சாரி தான். வீட்டுல உள்ள குட்டிகள் தான். அப்போ எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
ஆமாண்ணே. ஆறு குட்டி கொண்டு வந்தோண்ணே.
ஆறு, ரெண்டு, மூணு, மூணு கிடக்கு. இன்னும் மூணு வித்தாச்சா?
ஆமாண்ணே.
சரி, இது எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
இது மூ மூணு பொட்டை குட்டிண்ணே.
மூணும் பொட்டை குட்டி.
ஆமாண்ணே.
பாக்குறதுக்கு நல்லா வளர்த்துருக்கீங்க. எல்லாம் மேய்ச்சல் வளர்ப்பா?
ஆமாண்ணே, மேய்ச்சல் வளர்ப்பு தானே.
சரி, என்ன விலை சொல்றீங்க?
அண்ணே இருபத்தி நாலு ரூபா கேட்குறேன்.
மூணையும் சேர்த்து மூணை
ஆமாண்ணே, இருபத்தி நாலு ரூபா. ஆமாம்,
மூணையும் சேர்த்து இருபத்தி நாலாயிரம் நீங்க நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
இருபத்தி நாலாயிரம் ரூபா சொல்றேன், எம்ப சம்பளம் இருக்கு.
இருபத்தி நாலு சொல்றீங்க.
ஆமா, பூராமே பதினேழு பதினெட்டு கேட்குறாங்க.
எவ்வளவு கேக்குறாங்க? இருபத்தி நாலு சொல்லி பதினெட்டுக்கு தான் வந்திருக்காங்க.
ஆ,
சரி, என்ன விலை வந்தா குடுக்குறாப்புல ஐடியா இருக்கு?
விலை ஏறி கேட்க மாட்டேங்காங்க.
நாங்க இருபத்தோராயிரம்னா கொடுத்துருவோம்.
இருபத்தி ஒண்ணு, மூவேல் இருபத்தி ஒண்ணு, ஏழாயிரம் ரூபா குட்டின்னா கையில கொடுத்துடலாம்னு பாக்கீங்க.
ஆ, ஆமா.
சரி, எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
வாங்கல, நான் கொண்டு வந்தேன்.
ஓ, வீட்டு வளர்ப்பு உள்ளதா?
ஆமா, கொண்டு வந்தது விலைக்கு விலைக்கு திகையல, அதனால திருப்பி நான் ரிட்டர்ன் கொண்டு போறேன்.
வீட்டுல உள்ளது. ஆ, ஓ, நீங்க சொன்ன விலைக்கு வரல.
வரல.
இந்த ஆடு என்ன விலை சொன்னீங்க?
நான் ரொம்பவும் சொல்லல, பத்து ரூபா தான் சொன்னோம்.
பத்தாயிரம் ரூபா சொல்லி வரல.
வரல.
பல்லு நல்லா இருக்கா?
பல்லு சுமாரா இருக்கும்.
சுமாரா இருக்கு. குட்டி இருக்கா?
குட்டி இல்லை, அந்த அதோட சேர்ந்த குட்டி.
அதோட சேர்ந்தது.
ஆமா ஆமா,
சரி, நீங்க நினைச்ச விலை வரல.
வரல.
சரி, இந்த சம்சாரிகள் சந்தைக்கு கொண்டு வந்துட்டு என்ன மாதிரி விற்கணும் அதை சொல்லிருங்க.
சரி, இல்லை விற்கணும்னா நஷ்டம் தான்.
இல்ல நிறைய பேர் வந்து வித்துட்டு நட்டோம்னு சொல்லிட்டு போறாங்க.
நானும் அப்புறம் ரெண்டு ஆடு கொடுத்தேன், நஷ்டத்துக்கு தான் கொடுத்தேன்.
ம் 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 கொடுக்க முடியாது.
எல்லாத்தையும் அப்படி கொடுக்க முடியுமா சொல்லுங்க பாப்போம். அதனால பார்த்தா சரி ரிட்டர்ன் கொடுப்போம். ஆடு கிடக்க ஆட்டோட மேய்ஞ்சிட்டு போகுது, அவ்வளோ.
ஆமா, வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு தைரியம் இருந்தாதான் கொண்டு வரணும்.
ஆமா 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 ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரே தரத்துல மூணு, அங்க ஒரு ரெண்டு, அஞ்சு குட்டிகள் தூத்துக்குடியில இருந்து வந்திருக்கீங்க. ரைட். என்ன இது எல்லாம் குட்டியா பால்குடி குட்டியா பிறக்கணுமா இருக்கு?
இது ஆடு குட்டி இறந்து போச்சு, அது ரெண்டு குட்டி வாங்கியிருக்கேன்.
சரி சரி.
அதுக்கு வளர்க்குறதுக்கு ஆள் இருக்கு.
ஓ, இது உங்களுக்கு ஒரு குட்டி இழப்புனால அந்த ஆட்டுல சேர்த்து விட்றலான்னு பாக்கீங்க. இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது வந்து மூணு ரூபா.
மூவாயிரம். ஒரு தாய் பிள்ளை தானா? ரைட். இந்த மூணு என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது வந்து பத்து ரூபா.
மூணு சேர்த்து பத்தாயிரம் ரூபா. மூவாயிரத்தி முந்நூறு ரூபா விழுந்துட்டு ஒரு குட்டி. சரி, ரைட். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
பரவாயில்ல.
பத்தாயிரம். இது ஆடா குறாலா?
ஆடு குறால்.
குறால். சென்னையா இருக்கா எப்படி?
இல்லை, சென்னையில் இளைஞனே.
இளஞ்சென்னையா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஒரு குட்டியை வாங்கிட்டு போறீங்களா எப்படி? என்ன கணக்கு? ஒண்ணுதானா வளர்க்குறதுக்கா எப்படி?
வழக்கு இருக்கு, வழக்கு இருக்கு.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஆடு விற்காம போகுதுயா.
விற்காமல் செல்கிறது. பால்குடி குட்டி. பொட்டை குட்டியா கடா குட்டியானே?
இது கிடா குட்டினே.
கிடா குட்டி.
ஆமாம்,
போட்டு ரெண்டு நாள் இருக்குமா மூணு நாளா கூட இருக்குமா?
ரெண்டு நாள் இருக்குண்ணே, ரெண்டு நாள் இருக்கும்.
ரெண்டு நாள் தான் இருக்கும். இதை வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்க?
வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேனே. வீட்டில் ஒரு ஆடு ஈன் இருக்கு, அதில் ஒரு குட்டி இருக்கு, பாலாடு, நல்லா பாலாடு, ஒரு குட்டி தான் இருக்கு.
சரி. ஆ ஆ ஆ
அதனால ஒரு கிடா குட்டி அந்த ஆட்டில் சேர்த்து விடுறதுக்கு வாங்கிட்டு போகிறேன்.
வாங்கிட்டு போறீங்க. இது சேர்த்துக்கலாமா?
ஆமாம், ஆ சேர்த்துருண்ணே. இது இப்போ ஈன் இருக்கு, ரெண்டு நாள் தான் இருக்கும்.
சரி, ரைட். சரி.
அந்த ஆட்டில் லேசாக அந்த வாடையை எடுத்து அதில் தடவி விட்டோம்னா ஆட்டில் வளர்ந்துடும்.
ஓ, அந்த பாலை கரைச்சி கறந்து தேய்ச்சி விட்றா என்னன்னு.
பாலை லேசாக கறந்து மேலே தடவி விட்டு அப்படி நின்றுக்கிறோம்.
ஆ, சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சார்
விலைகள் எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு?
இன்னைக்கு ஆடு வரத்து கொஞ்சம் கம்மி தான், விலைவாசி கொஞ்சம் கிராய்க்கினேன், வாங்க முடியல.
ம் ம்
அறுப்பு வியாபாரம் வாங்க முடியல.
ஓ ஆ
ஆமாம், வளர்ப்பு வியாபாரம் நார்மலாக எப்பயும் போல விற்கி, அறுப்பு வியாபாரம் நீங்கள் வாங்க முடியல.
ம் இன்னைக்கு வாங்குறதுக்கு கொஞ்சம் நிறைய ஆட்கள் வந்த மாதிரி தெரியுதே.
அதானே இந்த திருவிழா சித்திரை திருவிழா நாளை கழிச்சு வருது கோயில்பட்டியில், அது கொஞ்சம் வியாபாரம் இருக்கும்.
சரி. ஆ
ஆனால் வியாபாரம் இறக்கம் அவ்வளோதான் இருந்துச்சு.
இரு பதினோராயிரம். ஒரு இது நல்ல பருங்குட்டியா இருக்கு, அது சின்ன குட்டியா இருக்க. பதினோராயிரம். வளர்ப்புக்கு தானா வியாபாரத்துக்கா? என்ன விலைக்கு முடிஞ்சது? எந்த ஊர் வியாபாரியா எப்படி?
நாங்க சம்சாரி தான்.
சம்சாரி. வீட்டுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க?
ஆ கோயிலுக்கு.
கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்களோ?
ஆ ஆ ஆ ஆ இருபத்தெட்டு முடிஞ்சிச்சு.
ரைட். ரெண்டு கிடா குட்டி நல்ல ஒண்ணு போல இருக்கு. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? இருபத்தி எட்டாயிரம்.
ஆ
வாங்கினதே இருபத்தி எட்டாயிரம்னா வியாபாரி சொன்னது என்ன, குறைச்சது என்ன?
வாங்கினது முப்பது, அவன் சொன்னது முப்பதாயிரம்.
முப்பதாயிரம். குட்டிக்கு ஆயிரம் ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
ரெண்டாயிரம். ஆமாம், ஆயிரம் ரூபா குறைக்கும்.
ஏன் இன்னும் கொஞ்சம் குறைக்க முடியலையா?
முடியல முடியல.
ஆஹ் இருபத்தி எட்டாயிரம். இருபத்தி எட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்கன்னா என்ன இட மதிப்பு பாத்தீங்க?
என்ன நாங்கள் ஒரு பதினாலு பதினாலு பார்த்தோம், இருபத்தெட்டு கிலோக்கு பார்த்தோம்.
உங்களோட ஆயிரம் ரூபா விழுந்துட்ட.
ஆமாம், இல்லையா?
ரெண்டு குட்டி ஆடு பதினஞ்சு ரூபா.
ரெண்டு குட்டி ஆடு பதினஞ்சு ரூபா. ரெண்டு குட்டியும் கிடா குட்டி.
ஆமாம்.
ரைட்டு. இது இதுவும் ஒரு கிடா குட்டி.
இது இது ஒரு கிடா குட்டி. ஆமாம்.
ஒரு குட்டி ஆடு அது எவ்வளவு?
ப பத்து ஐநூறு.
பத்தாயிரத்தி ஐநூறு.
ம்.
எட்டாயிரம். ஆஹா, பாலாடு. குட்டி கிடையாதோ? குட்டி கிடையாதோ? ஆஹ் எட்டாயிரம். நல்ல பல்லு நல்லா இருக்கா? ஏன் பாலாடை செலக்ட் பண்ணி வாங்குனீங்க?
பால் ஒரு வீட்டுல ஒரு குட்டி இருக்கு.
ஓ, அந்த குட்டியை இதுல சேர்த்து விட்டுலான்னு பாக்கீங்க. ரைட். இன்னைக்கு சந்தையோட நிலவரம் எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு?
அதெல்லாம் அதெல்லாம் கம்மியெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கு.
ஆ என்ன விலைக்கு முடிஞ்சது? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் பக்கத்தூர் தான்.
பக்கத்தூர். எத்தனை எல்லாம் செம்மறி குட்டியா கையில வச்சிருக்கீங்களே?
ஆமாம்,
என்ன விலைக்கு முடிஞ்சது? எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
அஞ்சு குட்டி வாங்கியிருக்கு.
அஞ்சு குட்டி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
எனக்கு ரெண்டு.
ரைட். அஞ்சும் ஒரு நாலு மாசம் குட்டி இருக்கும். தள்ளி வாங்க.
ஆமாம்,
என்ன விலைக்கு முடிஞ்சது? அஞ்சு குட்டி மூணு மாசம் தான் இருக்கும்.
நாலு மாதம் இருக்காது, மூணு மாதம் கூட இருக்கும்.
என்ன விலைக்கு முடிஞ்சது? இருபத்தி அஞ்சு ரூபா. ஏன் செம்மறி குட்டிகளை வாங்கினீங்க?
அது கொஞ்சம் ஓடாது, கொஞ்சம் அது வாட்டுக்கு சொன்னடி கேட்கும்.
ஆ செம்மறி குட்டி வளர்த்தா லாபம் இருக்கா?
ஆ, லாபம் இருக்கு.
எப்படி லாபம்?
அது நல்லா முரடாகும்.
ஆ ஆ எப்ப விற்பனை பண்ணுவீங்க?
வெள்ளாடு வந்து அவ்வளோ தேராது. நல்லா கவனிச்சா தான் நல்லா இதாகும். ஆ, ஒரு மூணு மாதம் கழிச்சு தான்.
எப்ப விற்பனை பண்ணுவீங்க? மூணு மாசம். மூணு மாசத்துல என்னென்ன கிடைக்கும்?
இப்போ அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா மூணு மாதம் கழிச்சு பத்து ரூபாய்க்கு போகும்.
ஆஹா, இந்த ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
அந்த ரெண்டு ஆடு சேர்த்து குட்டி.
ஓ, இது ரெண்டு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
இது ரெண்டு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டுமே போட்டேன்.
ரெண்டுமே பொட்டை. இது நல்லா இருக்கு, நல்ல தோரணையா இருக்கு. இது இதுக்கு குட்டி இருக்கா இல்லையா?
இது குட்டி கிடையாது, ஏதோ இல்லை.
குட்டி கிடையாது. ஆடு செனையா இருக்கா? அப்படி செனையும் கிடையாது. பல்லு எப்படி இருக்கு? பல் நல்லா இருக்கு. நல்ல பாலாடு குட்டியை பிரிச்சுக்கிறாங்க. ரைட். இதுக்கு இந்த ஆடு என்ன விலைன்னு?
இது எட்டு ஐநூறு முடிச்சது.
எட்டாயிரத்தி ஐநூறு. சூப்பரா விலை குறைச்சிருக்காங்க. ரைட். இந்த ஆடு
இது பதிமூணு ரூபா ரெண்டு.
ரெண்டையும் சேர்த்து ரெண்டையும் சேர்த்து பதிமூணு. சூப்பர், அருமையான விலையில வாங்கியிருக்கீங்க. எப்படி விலையை குறைச்சிங்க? எவ்வளவு சொன்னாங்க?
பேசி தான் குறைச்சோம்.
ம் இல்ல நிறைய ஆ
பதினாறு ரூபா சொன்னாங்க,
சரி, பேசி குறைச்சிருக்கீங்களா? குறைச்சி கொடுத்தா.
நிறைய பேர் விலை குறைக்க முடியாம தான் விலை அதிகம் வாங்காங்க. குடி எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் பத்து என்ன வாங்கிருக்கோம்.
பத்துன்னா எப்படி வியாபாரத்துக்கா வளர்க்குறதுக்கா?
ஆடு குட்டி வளர்க்குறதுக்கு தான்.
வளர்க்குறதுக்குன்னா பெரிய பெரிய உருப்படியா வாங்கியிருக்கீங்களே. நல்ல ரெண்டு குட்டி கன்னியாடு, ஒரு பெரிய பாலாடு.
ஆமாம், ஆடு குட்டி. ஆமாம் ஆமாம்.
எஸ்டிமேட் எவ்வளவு? ஐம்பதை தாண்டிட்டா ஒன்னை தாண்டிட்டா?
எஸ்டிமேட்டு எழுபது ரூபாய்க்கு மேலே போயிட்டு.
எழுபது ரூபாய்க்கு மேல போயிட்டு. என்ன ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? முப்பத்தி ரெண்டாயிரம். முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு ரெண்டு ஆடு, மூவாயிரத்தி ஐநூறு. என்ன கெடா குட்டியா பொட்டை குட்டியா? கெடா குட்டி. ஒரு குட்டி ஒரு குட்டி ஏழாயிரத்தி ஐநூறு. மூணு கெடா குட்டியா?
ஆ, மூணு
எந்த ஊர் போதுனே?
கோட்டூர், முத்தலாவரம் கோட்டூர்.
Okay right. எத்தனை குட்டிகள் எல்லாம் செம்மறியா பிடிச்சிருக்கீங்களே? எத்தனை பிடிச்சிருக்கீங்க?
ஆறு குட்டி பிடிச்சிருக்கும்.
ஆறு. இது ரெண்டு நல்ல கலர் குட்டியா இருக்கு.
ம்
அது ரெண்டு நாலு ஆறு. சூப்பர். என்ன செம்மறி குட்டி வாங்கியிருக்கீங்களே?
செம்பரி குட்டினா வளர்த்து வித்துடலாம், அதனால
வ- வளர்த்து வித்துடலாம்னா வெள்ளாடும் வளர்த்து வைக்கலாமே.
இல்லை, அதில் வந்து அழிவு கம்மியாக இருக்கும். செம்பரி குட்டி
ஆ அப்படி சொல்லுங்க. ஆ செம்மறியில வந்து ஈஸியா வளர்த்து எடுத்துடலாம், க்ரோத் பண்ணிடலாம்.
ப்ராஃபிட் சீக்கிரமாக எடுத்துடலாம்.
இழப்பு கம்மியா இருக்கும், சீக்கிரம் க்ரோத் ஆகுமோ?
ம் ஆமாம், சீக்கிரம் வளர்த்துடலாம்.
சரி, எனக்கு விலை சொல்லுங்களேன். இது ரெண்டும் என்ன விலை?
இது ரெண்டும் பதினாலு ரூபாய்க்கு வாங்கணும்.
பதினாலு. சூப்பர். ஆ அது பத்து, ஆறு ரூபா.
அது ரெண்டும் பத்து ரூபாய்க்கு வாங்கணும். இது ஆறு ரூபாய்க்கு வாங்கணும்.
பதினாலு பத்து ஆறு மூணு விலையில வாங்கியிருக்கீங்களே.
ம் ஆ விலை இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
விலை எப்படி இருக்கு இன்னைக்கு? பரவாயில்லையா? ம். ரெண்டும் கிடா குட்டி.
ரெண்டு கிடக்கு.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? நல்லா பெருசா இருக்க,
இதில் ஒரு ஒரு வருஷம் குட்டியாக இருக்கும்.
ஒரு வருஷத்து குட்டி இருக்கும்ண்ணே. அப்ப இனிமே தான் ரெண்டு பல்லு போடுமா?
ஆமாம், அப்படி பல்லு போடணும்.
ஆ இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது நான் வளர்ப்பு தான் வாங்கி வளர்த்து விற்க, வளர்ப்பு விற்று தான்.
வளர்த்து விற்கிறதுக்கா, கோயிலுக்கா? ஆ வளர்த்து விற்பீங்க. இந்த சைஸ்ல, அதாவது ஒரு ஏழு மாசம் குட்டியை வாங்கியிருக்கீங்க. இதை எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி விற்பனைக்கு கொண்டு வருவீங்க?
இது ஒரு ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாசம். இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு ரெண்டு குட்டி ஆடு. நல்லா இருக்கு. ஆ ஆ எடுத்துட்டானா? நம்ம சேனல் வேற. இது என்ன குட்டி? பொட்டை குட்டியா கிடா குட்டியா? ரெண்டுமே பொட்டை குட்டி. பொட்டை குட்டி ஒரு நாலு மாசம் குட்டி இருக்குமா?
ஆயிரம்.
ஆ அப்போ நாலு மாசம் குட்டினா ஆடு அடுத்து பருவத்துக்கு வந்திருக்குமே, சென்னை பிடிச்சிருக்குமே.
ஆமாம், நாலு மாதம். ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆடு
ம் நல்ல உயரமான ஆடு. இது புளியம்பூர் கலரா?
ம் சரி.
புளியம்பூர் கலர். இந்த ஆடை தேர்ந்தெடுத்து வாங்குறதுக்கான என்ன காரணம்? எல்லாரும் ஒரு நார்மலாகவே வாங்குவாங்க. நீங்கள் இருக்கிறதுலே சந்தையில பெருசாக பார்த்து பிடிச்சிருக்கீல.
நம்மளுக்கு மெயினாக மெயினாக ஆமாம் ஆமாம், மெயினாக இருக்கணுங்கிறக்காக நம்ம தோட்டக்காட்டில் தோட்டம் வச்சுருக்கோமா, மெயினாக போட்டு வளர்க்குறது.
ஆ சரி. ஆ இது வந்து குட்டி எடுத்தாலும் தரமாக இருக்கணும், பேர் சொல்கிறாப்புல இருக்கணும்.
ஆமாம். ஆ இருக்கணும். ஆமாம், ஒரு ரெண்டு ஈத்து ஈன்னாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது.
ஆ ஆ சரி. பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பரவாயில்ல.
பரவாயில்லை.
ஆ.